அரியலூர் மாவட்டத்தில் திருச்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஒரு இயற்கை சூழல் மிகுந்த பகுதியில் ஒரு அழகான கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் தாங்க சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி கோயில். திருமழப்பாடியில் இருக்க இந்த கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நந்தி தேவருக்கு கல்யாணம் நடக்குதுங்க. அதுவும் சிவபெருமானே முன்னின்று நடத்தி வைக்கிற ஒரு கல்யாணம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும். அதாவது ஒரு முறை இந்த நந்தி கல்யாணம் பார்த்தால் அதே அடுத்த வருடத்தில் நந்தி கல்யாணம் நடப்பதற்கு முன் அவர்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதுதான் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும். திருமழைப்பாடியில் சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தியம் பெருமாளுக்கும் வியாக்பாரத முனிவர் அவங்களோட மகள் சுயசாம்பிகை அவர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நடக்கும் திருமண வைபவத்தை காண லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தால் சிலருக்கு திருமணம் தடைப்பட்டு நிற்கும். இந்த நந்தியம் பெருமானோட கல்யாணத்தை பார்த்தால் திருமண தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. எது எப்படியோங்க, இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது அவர்கள் தங்களுடைய மகன் அல்லது மகளோட வரும்போது ஒருத்தரை ஒருவர் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதன் மூலமாகவே ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கலாம். இவ்வளோ பேர் வரும்போது யாராவது ரெண்டு பேர் சந்தித்து, ரெண்டு குடும்பங்கள் சந்தித்து திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புள்ளதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு, திருவையாறிலிருந்து அறம்வளர்த்த நாயகி உடனுரை ஐயாரப்பர் அவருமே இங்கே நந்தியம்பெருமாளோட வருவார். அவர் முன்னாடி இங்கே கல்யாணம் நடக்கிறதா ஐதீகம். அதாவது நந்தியம்பெருமாள் திருவையாறிலிருந்து ஊர்வலமாக இங்கே வந்து பெண் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். வைத்தியநாத சுவாமி திருமழைப்பாடி, ஐயராரப்பர் திருவையாறு, இந்த இரண்டு சிவபெருமான்களின் அவதாரத்திற்கு முன்னாடி நந்தியம்பெருமாளுக்கு கல்யாணம் நடக்குதுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பல கல்வெட்டுக்கள், சோழர்களோட கல்வெட்டுக்கள், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்களோட கல்வெட்டுக்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. பல சிறப்புகள் நிறைந்த இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நந்தியன் பெருமாள் ரிஷப வாகனம், அதாவது முகம் வந்து மனித உருவத்திலேயே காட்சி தர்ற மாதிரி இந்த ஒரு கோயிலில் நந்தியம் பெருமாள் இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, நந்தி அவரோட மனைவியோட கல்யாண கோலத்திலையும் இந்த கோயிலில் காட்சி தருவார்.
மஞ்சள், சந்தனம், விபூதி, மாவு பொடி, திரவிய பொடி, தேன், பன்னீர், பஞ்சாமிர்தம், இளநீர், பழச்சாறு, தயிர், பால் போன்ற பொருட்களால் இருவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு பின்னர் வேத வித்வான்கள் யாக பூஜையுடன் வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர இன்னிசையுடன் கோயிலின் முன்பு கண்ணாடி பல்லக்கில் வீற்றிருக்கும் சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி மற்றும் திருவையாறு அறம்வளர்த்த நாயகி உடனுடைய ஐயராரப்பர் ஆகியோர் எழுந்தருள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் மணமகள் சுயசாம்பிகை தேவியர் கழுத்தில் மணமகன் நந்தியம் பெருமான் தாலி கட்ட பக்தர்கள் அச்சதை தூவ இந்த திருக்கல்யாணம் சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். நீங்களும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த திருத்தலத்தை ஒரு முறை கண்டுகளியுங்கள். Thank you.